ஹாய் ப்ரோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இருக்கோம். எங்கள் ஊர்லேருந்து, அதாவது எங்கள் வீட்டிலேருந்து வெளியே போயிட்டு எப்படி மழை பெஞ்சு எவ்வளோ அலை குழஞ்சி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஏய் போடா, போ போ போ, உள்ள போ. அவன் வேறு கூட வந்துட்டு இருக்கான், பயப்படல. மழை பொழிவு வேறு பொழிஞ்சிக்கிட்டே இருக்கிறான். அதாவது பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு நாய்க்குட்டி வேறு தனியாக சுற்றிக்கிட்டே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் எங்கள் அண்ணன் வீட்டாண்ட பார்த்தீங்கன்னா இதுதான் சுற்றிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் சுற்றிக்கிட்டு இருக்கு. எங்கள் ஏய் அந்த பக்கம் போகாத, தண்ணியில் வீந்துட போகிறேன். ஷூ போடாங்கிட்டு போடாங்கிட்டு ஓட்டான் ஓட்டான், பயப்பட ஓட்டான். சரியாக காற்றடிக்குது, காற்றடிக்குது, செம்மையாக குளிர்து வேற. அதாவது இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் எல்லா தண்ணியும் இங்கே தான் ஒன்று சேர்ந்து ஏரி உள்ள போகிற தண்ணி. தெரியுதா? இதுதான் அந்த மூணு பக்கத்துலேருந்து வர தண்ணியை இது உள்ள போயிட்டு ஏரி உள்ள. ஓகே, மழை பொழிவு பார்த்தீங்கன்னா லேசாக பொழிஞ்சிட்டே இருக்குது. தூரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா கம்மி, அவர் தான் எங்கள் அப்பா நேராக வந்துட்டு இருக்காரு. புளிய மரத்தை பார்த்துக்கிட்டே தலைவர் இன்னும் நம்மளை பார்க்கல, பார்த்துட்டே இருக்கு. ஓகே, பாய் டேடி. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊர் குளம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்குது பங்கமாக. ஓகே, இப்போ வந்து எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் கடலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமிக்க போகிறோம். எங்கள் ஊர் கடல் ப்ளூ கலராக காட்சி அளிக்காது, செம்மண் கலரில். அடா பாவிங்களா, ஏகப்பட்ட காற்று அடிக்குதுடா எங்கள் ஊரில். ஆல்ரெடி நேற்று பேஞ்ச மழையை பார்த்தீங்கன்னா ஏரியா ஃபுல்லாகிடுச்சு. இன்றைக்கி மட்டும் பேஞ்சிச்சு, அவ்வளோதான், மொத்த ஊரும் தண்ணிக்குள்ளே தான். ஏன்னா எங்கள் ஊர் ஏரி சின்ன ஏரி நண்பா, இங்கேருந்து வெளியே போகிறதுக்கு கூட தண்ணி இல்லை, வழி இல்லை, தண்ணி தான் இருக்குது.
இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் கடல், செம்மண் கலரில் இருக்கிற கடல். ரொம்ப நாளைக்கு கழிச்சு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ஏரி ஃபுல்லானதை பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊர் ஏரி ஃபுல்லானா அடுத்த ரெண்டே நாளில், சரி ரெண்டு நாளில் ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாகவே வற்றிடும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான ஏரி தான் எங்கள் ஊர் ஏரி. வேற மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ காற்று அடிக்குது. நானே கொடையை வச்சுட்டு போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பிளேஸ் வந்திருக்கோம். இதுதான் எங்கள் ஊரோட, நான் சொல்கிறது எண்ட் ஆஃப் the ஏரியோட end of the part. So நான் வந்து காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மைக்கு சரியாக மாட்டலையோ, ஐயோ. ஆ ஆ ஏய் அடிங்க.
ஏய் போடா. இதான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு. இதான் என்னுடைய எஸ்டேட். ஹேய்.